அண்மை செய்தி. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த அறிவிப்பை ரத்து செய்ய கோரி திமுக சார்பில் தொடரப்பட்ட வழக்கு வரும் 11ஆம் தேதி விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருப்பதாக உச்சநீதிமன்றம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசின் மனுவை அவசர வழக்காக விசாரிக்குமாறு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அமர்வில் வழக்கறிஞர் விவேக் சிங் இன்று முறையீடு செய்தார். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு அரசின் கோரிக்கையை ஏற்று வருகின்ற 11ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக தலைமை நீதிபதி கவாய் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த அறிவிப்பை ரத்து செய்யக்கோரி திமுக சார்பில் தொடரப்பட்ட வழக்கு வரும் 11ஆம் தேதி விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருப்பதாக உச்சநீதிமன்றம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த அறிவிப்பை ரத்து செய்யக்கோரி திமுக சார்பில் தொடரப்பட்ட வழக்கு வரும் 11ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருக்கிறது. முழு விவரங்களை எமது செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால் முருகன், விவரங்கள் என்ன?
அதாவது தமிழ்நாடு உள்ளிட்ட 12 மாநிலங்களில் இரண்டாம் கட்ட தீவிர வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் 4ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதற்கு தடை விதிக்க கோரி ஏற்கனவே திமுக சார்பாக மனு தாக்கல் செய்யப்பட்டது. 2 நாட்களுக்கு முன்பாக இந்த மனு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் இந்த வழக்கை அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்று இன்று உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி அமர்வு முன்பாக வழக்கறிஞர் முறையீடு செய்தார். அப்போது தலைமை நீதிபதி BR Gavai வழக்கை 11ஆம் தேதி விசாரணைக்கு பட்டியலிடுவதாக உறுதியளித்திருக்கிறார். இந்த தீவிர வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் என்பது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. அது மட்டுமல்ல, தற்போது பல்வேறு பண்டிகை உள்ளிட்ட நாட்கள் வரும் நிலையில் பொதுமக்கள் இந்த தீவிர திருத்தத்தில் முழுமையாக பங்கேற்க முடியாத ஒரு நிலை இருக்கும் சூழ்நிலையில் அவசர கதியில் இந்த திருத்தத்தை மேற்கொள்ளக்கூடாது.
சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு இதனை நடத்தலாம் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி ஒரு மனுவை நீதிமன்றத்தில் திமுக தாக்கல் செய்திருந்தது. அந்த மனுவை அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் இன்று முறையீடு செய்யப்பட்டது. அதனை ஏற்றுக்கொண்ட தலைமை நீதி அமர்வு தான் தற்போது 11ஆம் தேதி வழக்கை விசாரணைக்கு எடுப்பதாக அறிவித்திருக்கிறது.
தமிழ்நாட்டில் SIR நடைமுறைப்படுத்துவதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் திமுக சார்பில் அமைப்பு செயலாளர் RS Bharathi வழக்கு தொடர்ந்தார். இதனிடையே இந்த வழக்கு வரும் 11ஆம் தேதி விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருப்பதாக உச்சநீதிமன்றம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த அறிவிப்பை ரத்து செய்யக்கோரி திமுக சார்பில் தொடரப்பட்ட வழக்கு வரும் 11ஆம் தேதி விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருப்பதாக உச்சநீதிமன்றம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. திமுகவின் மனுவை அவசர வழக்காக விசாரிக்குமாறு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அமர்வில் வழக்கறிஞர் விவேக் சிங் இன்று முறையீடு செய்தார். திமுகவின் கோரிக்கையை ஏற்று வருகின்ற 11ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக தலைமை நீதிபதி கவாய் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் SIR நடைமுறைப்படுத்துவதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் திமுக சார்பில் அமைப்பு செயலாளர் RS Bharathi வழக்கு தொடர்ந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். வரும் 11ஆம் தேதி வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என உச்சநீதிமன்றம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம்.